இன்றைய tips, அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுக்கு மையஷா வஹுவல் கவியுல் அசீஸ் என்ற ஒரு வசனம். அதை தினமும் ஒரு மனிதர் ஒன்பது முறை ஓதி வந்தால் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு இந்த வசனம் இருக்கிறது. வீட்டுல கஷ்டமா, வியாபாரத்துல கஷ்டமா, தொழில் துறையில கஷ்டமா, தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்பது முறை அது ஓதுறது எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது? ஒன்பது முறை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது? சில மல்ஃபூலாத்துகளில் ஏழு முறை என்று எழுதியிருக்கிறார்கள். ஒன்பது முறை ஒருத்தர் ஓத ஆரம்பிச்சா திஸ் அமர்ராத், எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு. ஒரு அதிகாரி வர்றாரு, அதிகாரியினால் ஏற்படுகிற பிரச்சனை, ஜிஎஸ்டியினால் ஏற்படுற பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வை அல்லாஹ் இந்த வசனத்துக்குள்ள. உலகத்துல இந்த வசனத்தை ஓதாமல் ஒருவர் வலியுல்லாவாக இறைநேசராக ஆகவே முடியாது. எல்லா இறைநேசர்களுக்கு சொந்தமான வசனம் அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுக்கு மையஷா வஹுவல் கவியுல் அசீஸ். கடுமையான வலி இருக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஒரு துவாவை சொல்லி இருக்கிறார்கள். உடம்புல கடுமையான வலி ஏற்படுது, எங்க ஏற்பட்டாலும் அந்த இடத்திலே ஏழு தடவை ஓதி தடவினால் வலி நிவாரணி. பெருமானார் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் சகாபாக்களுக்கு. பிஸ்மில்லாஹி அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். பிஸ்மில்லாஹி அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அப்ப அந்த நிவாரணி, நோய் நிவாரணி பெருமானார் அந்த வலியை தடுக்கிற அற்புதமான மாமருந்தை சொல்லி இருக்கிறார்கள். அதையும் நாம் பயன்படுத்துவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்கிற மறைமுகமான உதவியை பெறுகிற நன்மக்களாக நம்மை ஆக்குவானாக. கண் திருஷ்டி இது எல்லோருக்கும் ஏற்படும். நம்ம கண்ணே பிள்ளைகளுக்கு படும், நம்ம கண்ணே நமக்கு படும். இது ஒரு நீண்ட வரலாறு. அந்த கண் திருஷ்டி நீங்க வேண்டுமானால் எல்லோருமே தெரிந்திருக்க வேண்டிய dua, பிஸ்மில்லாஹி அர்கீக் அலாமா யுஹ்தீக் மின் ஷர்ரி குல்லி தி நஃப்ஸின் வ ஐனி ஹாசித் அல்லாஹு யஸ்ஃபீக் பிஸ்மில்லாஹி அர்கீக். ரெண்டே ரெண்டு வரி. பிஸ்மில்லாஹி அர்கீக் அலாமா யஸ்ஃபீக் மின் ஷர்ரி குல்லி தி ஐன் வ மின் ஷர்ரி தி குல்லி நஃப்ஸ் அல்லாஹு யஸ்ஃபீக் பிஸ்மில்லாஹி அர்கீக். அதை மனனம் செய்தால் காலம் முழுக்க பயன் இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வகையான நலவுகளையும் நமக்கு தந்தருள்வானாக. கடன் நீங்க நிறைய கடன்கள், மாதர் அலி அல்லாஹ் தஆலாவுடைய வரலாறு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு எக்கச்சக்கமான கடன். அந்த கடன்லாம் நீங்களும் நாயகமே, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க நாயகமே. பெருமானார் காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள், உங்கள் கடன்களை அடைக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் கடனை அடைக்கிறதுக்கு ஏத்துட்டா எவ்வளவு நேரம் ஆகும்? என்ன ஓத வேண்டும் நாயகமே? குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஏழு தடவை ஓதிக்கங்க காலையிலும் மாலையிலும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதையும் ஓதி கடன் இருந்தால் அதிலிருந்து நீங்கி நிம்மதியாய் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக.
வறுமை நீங்குவதற்கு வள்ளல் நபி ஒரு அழகான வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்தல் அவ்வல் ஃபலா கபலக ஷை வஅன்தல் ஆஹிர் ஃபலா பஅதக ஷை வஅன்தல் லாஹிர் ஃபலா ஃபௌகக ஷை வஅன்தல் பாத்தின் ஃபலா தூனக ஷை அக்னினி மினல் ஃபக்ர். இதுக்கு திக்ர்ல கட்டுப்பட்டதுதான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வறுமை இல்லாத வாழ்க்கையை கொடுக்கிறான். அன்தல் அவ்வல் ஃபலா கபலக ஷை அன்தல் ஆஹிர் ஃபலா பஅதக ஷை وأنت الظاهر فلا فوقك شيء وأنت الباطن فلا دونك شيء وأغنني من الفقر. இதை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருப்பவர்களுக்கு வறுமை வராது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நல்குவானாக. ஒரே ஒரு dua எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு மட்டுமல்ல, நம் வாழ்க்கையை சுபிட்சமாக்குகிற dua. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லிசானன் தாக்கிரா வ கல்பன் ஷாக்கிரா வ பதனன் அலல் பலாஇ சாபிரா வ ஸௌஜத்தன் துஈனுனி அலா அம்ரில் ஆகிரா. நாலே நாலு வார்த்தை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லிசானன் தாக்கிரா வ கல்பன் ஷாக்கிரா வ பதனன் அலல் பலாஇ சாபிரா வ ஸௌஜத்தன் துஈனுனி அலா அம்ரில் ஆகிரா. நமக்கு கஷ்டம், தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்குகிற அற்புத dua. இதையும் வாழ்க்கையில் ஓதி வருகிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. மதீனாவுல நீங்க போய் நுழைஞ்சா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்லிட்டு வெளியே வரும்போது, உள்ள போகும்போது வெளியே வரும்போது ஒரு கலிமா எழுதப்பட்டிருக்கும். அதை மூணு தடவை சொன்னா மூணு பிரச்சனை இருக்காது, வறுமை வராது. வறுமையை நீக்குகிற வழி, கபரின் வேதனையை நீக்கும், நரக நெருப்பை அகற்றும். நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு சின்ன கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன். நீங்க மதீனாவுல போய் பார்க்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இதை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொன்னா போதும். எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அன்பிற்குரியவர்களே, ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, வறுமையை போக்குகிற மாமருந்து பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நல்குவானாக. இந்த தூங்கும் போது சில பேருக்கு பதட்டமான கனவு, அப்ப என்ன dua செய்யணும் அப்படின்னு சொன்னா, எழுந்து இந்த துவாவை செஞ்சுட்டு மூன்று முறை இடது பக்கம் துப்பி விட்டு திரும்பி படுத்துக்கிறோம். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி. அவ்வளவுதான். அவுது பில்லாஹி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி. இதை சொல்லிட்டோம்னு சொன்னா கெட்ட கனவுகள் வராது, கனவால் ஏற்படுகிற திடுக்கங்களும் பதட்டங்களும் ஏற்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான துவாவை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நடக்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக.
ஸ்திரத்தன்மை இல்லாம நிறைய பிரச்சனைகள்ல நம்ம இருப்போம். எப்படி முடிவெடுக்கிறதுன்னே தெரியாது. எடுக்கலாமா வேணாமா, முடிவெடுக்கலாமா வேணாமா, என்ன செய்வதுன்னே தெரியாது. இந்த நேரத்திலே ஒரு துவாவை நாம் ஓதிக்கொண்டே வந்தால் அல்லாஹ் முடிவை ஸ்திரமாக ஆக்கி தருவான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதை ஓதிக்கிட்டே வரணும். இதை யார் ஓதி வருகிறார்களோ அவர்கள் எடுக்கிற முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த முடிவுக்கு ரப்பு துணையாக இருப்பான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நல்குவானாக. ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்ற வார்த்தையை காலையில் ஏழு முறை மாலையில் ஏழு முறை யார் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு பெரும் பிணிகள் வராது. கஷ்டங்கள், பெரும் கஷ்டங்களை அல்லாஹ் கொடுப்பதில்லை. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம். ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் ஏழு தடவை, காலையில ஏழு தடவை, மாலையில் ஏழு தடவை. பெரும் கஷ்டங்கள், விபத்துக்கள், தீ போன்ற பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திய காரியங்கள், திருடர்கள் திருடுகிற காரியம் எதுக்கும் நடக்காது. பெரும் பாதுகாப்பை தருகிற அற்புதமான வசனம் இந்த வசனம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒரு துவாவை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். கடும் கஷ்டம், கடும் பிரச்சனை, இதுக்கெல்லாம் தீர்வு பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலில் ஹுஸ்ன சஹ்லா இதா ஷிஅத என்ற இந்த dua பெரிய dua இல்ல, ரொம்ப சின்ன வரி, ரெண்டு வரி. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலில் ஹுஸ்ன சஹ்லா இதா ஷிஅத. எல்லா பிரச்சனைகளையும் இது தீர்த்து விடும் என்றார்கள் பெருமானார். நாம் இந்த துவாவையும் மனனம் செய்கிற நன்மக்களாக ஆகுவோம். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நிறைய நன்மைகளை பெருக்கி தருகிற ரொம்ப லேசான ஒரு அவுராத், ஒரு dikhr. ரலீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. இதற்கு அல்லாஹ் கொடுக்கிற நன்மை ஏராளமானது. கஷ்டமான நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறி இருக்கிற நேரத்தில் இதை சொன்னால் ரசூல் சாந்தமாக்கி விடுவார். ரலீத்து பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக் அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உடம்பு வலி, கைகால் வலி, இப்படி வலியெல்லாம் இருந்துச்சுன்னா பெருமானார் சொன்னாங்க ஏழு தடவை அதை ஓதி கையிலே ஊதி தடவினால் வலி சரியாகும். பிஸ்மில்லாஹி அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். பிஸ்மில்லாஹி அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் நல்ல நினைவாற்றல் அதிகரிக்க பெருமானார் சொல்லிக் கொடுத்த வழி சுபஹானக லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். சுபஹானக லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். பதினோரு தடவை தினமும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உண்மையிலேயே கல்வி ஞானம் அதிகரிக்கும். மறக்காத கல்வி ஞானத்தை அல்லாஹ் வழங்குவான்.